அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது மறுமை வெற்றியே மகத்தான வெற்றி பாகம் பத்து, தூய்மைப்படுத்தியவரே வெற்றி பெற்றவர் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். தொண்ணூற்றி ஓராவது வசனம், ஏழு எட்டு ஒம்பது பத்து ஆகிய வசனங்களில் உள்ளத்தின் மீதும் அதை நெறிப்படுத்தியவன் மீதும் சத்தியமாக அதன் பாவத்தையும் நன்மையையும் அதற்கு உணர்த்தினான். எந்த பாவம்? அவ்வுள்ளத்தை தூய்மைப்படுத்தியவர் வெற்றி பெற்று விட்டார், அதை மாசுபடுத்தியவர் தோல்வி அடைந்து விட்டார் என்று அல்லாஹ் விளக்கி சொல்கிறான். ஸைத் பின் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி வந்ததை போன்று நான் உங்களிடம் அறிவிக்கிறேன் என்று கூறிவிட்டு பின்வருமாறு செய்திகளை சொல்கிறாங்க. அதாவது அல்லாஹ்வின் தூதர் இடமிருந்து நான் எதை கேள்விப்பட்டனோ அந்த செய்தியை இப்போ நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னது? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் அஸ்லி வல் கசலி வல் ஜுப்னி வல் புக்லி வல் அர்மி வ அதாபில் கபூர். மேலும் அல்லாஹும்ம ஆத்தி நஃப்சி தக்வாஹா வ சக்கிஹா அன்த கைரு மன் சக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் இல்மின் லா யன்ஃபவ வ மின் கல்ஃபின் லா யகுவு வ மின் நஃப்சின் லா தஸ்பஹு வ மின் தஆவத்தின் லா யுஸ்தஜபு லஹா. இதனுடைய பொருள் என்னவென்றால், இறைவா, உன்னிடம் நான் இயலாமையிலிருந்து, சோம்பலிலிருந்தும், கோழைத்தனத்திலிருந்தும், கருமித்தனத்திலிருந்தும், தள்ளாமையிலிருந்தும், மண்ணறையின் வேதனையிலிருந்தும் பாதுகாப்பு கோருகிறேன். மேலும் இறைவா, எனது உள்ளத்தில் உன்னை பற்றிய அச்சத்தை ஏற்படுத்தி அதை தூய்மைப்படுத்துவாயாக. மேலும் அந்த அதை தூய்மைப்படுத்துவோரில் நீயே சிறந்தவன், நீயே அதன் உரிமையாளன், அதன் காவலன். இறைவா, உன்னிடம் நான் பயனளிக்காத கல்வியிலிருந்தும், உன்னை அஞ்சாத உள்ளத்திலிருந்தும், திருப்தி அடையாத மனதிலிருந்தும், ஏற்கப்படாத பிரார்த்தனையிலிருந்தும் பாதுகாப்பு கோருகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இதை நீங்கள் அனைவரும் கடைபிடித்து அப்படிப்பட்ட அற்புதமான இந்த துவாவுக்கு சொந்தக்காரர்களாக ஆக முயற்சி செய்யுங்கள். இது நசாயில ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு.